ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பு, 2 வார ராசி பலன்கள், அதாவது ஃபார்ட்நைட் பலன்கள் 16/11/2025 முதல் 30/11/2025 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது 16/11/2025 முதல் 30/11/2025 வரைக்கும் 2 வீக்ஸ் பலன், 2 வார பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. இந்த ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் இப்போ 3ஆம் இடத்துல போயிருக்கார். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல. இது நாள் வரைக்கும் வக்கரமாக இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். ஒரு ப்ளஸ்ஸு. இன்னொரு ப்ளஸ்ஸு குரு பார்க்குறார். குரு பார்வையில் அது சனி பகவான் இருக்கார். அப்போது இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இது நாள் வரைக்கும் முடிவு பெறாத விஷயங்கள், இன்கம்ப்ளீட்டான இருந்த காரியங்கள் இப்போ எல்லாம் எடுத்து போட்டு சூப்பராக சக்ஸஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சனி வக்கரமாக இருந்ததால் தெளிவில்லாத சூழலில் இருந்தீங்க. ஆனால் இப்போது குரு பார்க்கறதால தெளிவான ஒரு சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு முனைப்போடு இருந்து நீங்கள் காரியம் சாதிப்பீர்கள், தொழிலிலாகட்டும் உத்தியோகத்திலாகட்டும். மற்றபடி 2ல் ராகு இருக்கிறது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அதாவது நீங்கள் ஒரு பேச்சாளராக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே அந்த எடுக்கிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிபடாது, திருப்தி இருக்காது. இல்லை இது கீச்சு போட்டுடணும், வேறு எழுதணும் அப்படின்னு எழுதிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் முடிவுக்கு வராது.
ஏன்னா பிரம்மாண்ட நாயகன். எந்த ஒரு கற்பனை, ஒரு கவிஞனாக இருக்கிறீங்க, ஒரு கவிதை எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கே திருப்தி இருக்காது, கீச்சு போட்டு வேறு எழுதிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா ஆசிலேஷன் மைண்டை தருவார். அதுதான் அங்கே ரெண்டு. ஆனால் இந்த ரெண்டில் ராகு இருந்தால் ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, குடும்பத்தை பெருசு பண்ணுவார். ஒரு டிக்கெட்டு எக்ஸ்ட்ரா கொண்டு வருவார். ஒன்று திருமணம் பண்ணணும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். பொருளாதாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். வாக்கு சாதுரியத்தால் சில பேர் பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க, உங்கள் பிறப்பு ஜாதக அமைப்பு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில். அதுவே சரியில்லைன்னா நீங்கள் பேசுகிற ஒரு வார்த்தையால் உங்களுக்கு அதில் பாதாளத்தில் நீங்களே பலன் நோண்டிக்கிற கதையாக ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பேசுவதில் எச்சரிக்கை தேவை. இந்த ராகு பிரிச்சிருவார் சில நேரத்தில். கணவன் மனைவி சண்டை தேவையில்லாமல் சண்டை வரும். ஒரு இதுவே இருக்காது. தேவையில்லாமல் வீண் வாக்குவாதங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் இருக்கும், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள்கிட்டையும் இருக்கும், வரக்கூடிய ஃபோன் கால்ஸ்லையும் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி 4ஆம் வீட்டு அதிபதி 11இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அவர் ஆட்சி பீடம் பெற்று 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பூர்வீகத்தில் இடம் வாங்க சனி பார்க்குறார். தடையை தந்தாலும் செவ்வாயினுடைய பார்வையால் நிச்சயமாக வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பூர்வீகத்தில் இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அப்போ இது கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீகத்தில் யாராவது உங்கள் சொத்தை ஆட்டையை போடலான்னு இது பண்ணுவாங்க. உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு கொண்டு சம்பாத்தியம் பண்ண நினைப்பவர்கள் இந்த வாரம் கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணுறது. இல்லைன்னா உங்கள்கிட்ட காசு போகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன உளைச்சலும் ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. 7ஆம் இடத்துல குரு இருக்கிறார். சூப்பருங்க. அதாவது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரனுக்கு சனி ஆகாது. அதனால் எப்பவுமே கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வந்துட்டுருக்கும். இப்போ இருந்தாலும் இப்பொழுது குரு கடகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக பேசி ஈகோவை விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்க முடியும்.
அதே நேரத்தில் திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கூட்டுத் தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு மிகுந்த ஆதரவோடு இருந்து கடன் காட்சிகள்லாம் வாங்கி ஹெல்ப் பண்ணி தொழிலை விரிவாக்கம் பண்ணி நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தருவாங்க. அது மட்டுமில்லை, நண்பர்களால் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கூட நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் 8ஆம் இடத்தில் கேது இருப்பதால் 8ல் கேது ஒரு அசிங்கமோ ஒரு அவமானமோ ஏற்படக்கூடிய நிலை. அப்போ எங்கே ஏற்படும் அப்படின்னா அறிமுகம் இல்லாத இடம், பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், இது போல் யாரோ பழக்கம் இல்லாத ஆள், கேது வேறு வேற்று மொழி பேசுகிறவராக இருப்பார். அவர் பேசுகிறது உங்களுக்கு புரியாது, நீங்கள் பேசுகிறது அவருக்கு புரியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் டென்ஷன் ஆகி சண்டை கை கலப்பு ஆகிடும். அப்புறம் அங்கே போலீஸ் வரணும், அப்புறம் பிரச்சனை, அசிங்கம், அவமானம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு கூட ஒன்றுமே இல்லாத உப்புக்கு பெறாத விஷயங்கள் கூட பெரிய பிரச்சனையாக மாறி நிற்கும். அதுதான் 8ல் கேது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய உடைமைகளை சரியாக பாதுகாத்து கொள்ளுங்கள். களவு போடுறதுக்கான வாய்ப்புகள் கூட ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 9ஆம் இடத்தையும் சனி பார்க்குறார். ஆனால் சூரியன் குரு பார்வையில் இருக்கிறது சிறப்புங்க, எந்த ஒரு குறையும் இல்லை. புதனும் 11ல் இருக்கிறது சிறப்பு தான். பட் இருந்தாலும் 9ஆம் வீட்டை குரு பார்ப்பது தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை, தந்தை ஆனால் தொழிலில் வந்து தந்தைக்கு ரொம்ப சிறப்பாக செல்லும், தொழில் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார் 5ஆம் இடத்து 10ஆம் இடத்துல. அப்போது அது மாத்திரம் இல்லை, 11ல் செவ்வாய் ஆட்சி பீடம் இருக்கார், சூரியனும் இருக்கார். சூரியனையும் செவ்வாயும் குரு பார்க்குறாங்க. ஸோ குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அரசு கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் குரு பார்க்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இன்டர்வியூ ஏதாவது வருது இல்லை அரசு உத்தியோகத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். காசு பணம் ரெக்கமெண்டேஷன் ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் கண்டிப்பாக கடவுளுடைய அனுகிரகத்தால் நீங்கள் இன்டர்வியூவில் வின் பண்ணுவீங்க. வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை இருக்குது. மற்றபடி பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, சினிமாவில் நடிகர் நடிகைகள்லேருந்து டெக்னீஷியன் வரைக்கும் எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நான் எனக்கு வேலை வாய்ப்பு இல்லை, சும்மா இருக்கேன், 4 மாதமாக கடன் காட்சிகள் இருக்கேன், சாப்பிட்றதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்கிற கூடிய அன்பர்களுக்கு கூட பார்த்திங்கன்னா இப்போ 2 ஷிஃப்ட்டு வேலை பார்க்குறதுக்கான அமைப்பு, பகலில் ஒரு வேலை இரவு ஒரு வேலைன்ற மாதிரி உங்களுக்கு ஓவர் டைம்லாம் கிடச்சி வேலை பார்ப்பீங்க.
அது ஒப்பந்தம் கையெழுத்தாகி ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய காலம், நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் கண்டிப்பாக இருக்கிறது. அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். அரசாங்கத்தில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க அலுவலகத்துக்கு, கண்டிப்பாக உங்களுக்கு உடனே கிடைக்கக்கூடிய ஒரு அந்த ஆவணம் உடனே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, வங்கிகளில் பணிபுரிபவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடியவர்கள், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு, சுக்கரனுடைய டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, பின்னணி பாடகர்கள், சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாருக்குமே ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு காலம் இந்த 15 நாட்களும் சாதிக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் டென்ஷன் இல்லாத, எல்லாம் ஏழரை சனி அர்த்தாஷ்டம சனிலாம் இல்லை. ஸோ டென்ஷன் இல்லாத சந்தோஷம் நிறைந்த ஒரு காலம். வீடு வாங்க, மனம் வாங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. பண வரவு என்பது அதிகரிக்கும், ரெட்டிப்பு வருமானம் வரும். கடன் காட்சிகள் இருந்தால் கடனை கொடுத்துருங்க, புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். மற்றபடி சேமிப்பில் உங்களுக்கு அமௌண்ட்டு போய் உட்காரும், வங்கி கணக்கு உயரும் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடத்து அதிபதி 10இல் அமர்ந்திருக்கிறார். நாலாம் இடத்து அதிபதி குரு பார்வையில் இருக்கார். அப்போ தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், நல்ல சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். மொத்தத்தில் இந்த 15 நாட்களும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நட்சத்திரத்தை பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஈஸ்வர பட்டரை வழிபாடு செய்யுங்கள். அவர் எங்கே இருக்கார்? பழனி மலை அடிவாரத்தில் தேவஸ்தானம் பாலிடெக்னிக் பின்புறம் அந்த ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. நீங்கள் போய் நல்ல திவ்ய தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அல்லது போக முடியாதவர்கள் அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். அடுத்தது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சங்கர நாராயண தட்சிணாமூர்த்தி, அப்படி சங்கர நாராயண தட்சிணாமூர்த்திங்கிற ஒரு சித்தர் வாழ்ந்து அங்கே மறைந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அது ஜீவசமாதி. அதனால் உங்களை பொறுத்தவரை அவர் எங்கே இருக்கா, இடம் எங்கே அப்படின்னா திருநெல்வேலி பக்கத்தில் பனையூர்னு ஒரு ஊராங்க, அந்த இடத்துல இருக்கார். நீங்கள் அவருடைய போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இல்லைன்னா அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சேலம் சூரமங்கலம் அடுத்து உங்களுக்கு அப்பா அது மாதிரி சோரமங்கலத்தில் அப்பா பைத்தியம் அப்படின்ற பேரில் ஒரு சுவாமிகள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அவரை போய் வழிபாடு பண்ணுங்கள், அல்லது அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். மற்றபடி இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 15 நாட்களும் சூப்பரான ஒரு காலம். ஏன்னா சனி சம்பந்தம் இல்லை, இப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. 9 புதன் 10ல் இருக்கார். ஸோ 9 10 குடையவர்கள் இணைகிறார்கள். தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லணும். தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தால் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வருது தலைப்பாயிட போகுங்க. சாதிக்கக்கூடிய ஒரு காலம் என்று சொன்னால் மிகையாகாது. 2இல் ராகு இருப்பதால் ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். மற்றபடி 8இல் கேது இருப்பதால் ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், பிள்ளையாரை வணங்குங்கள். மற்றபடி உங்களுக்கு நினைச்சதை சாதிக்க முடியும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம், சம்பாத்தியம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம், எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.